ஏண்டா இதுல எப்படி அடிக்கிறது? இதை கொடுத்தா பாருமா அடிக்கிறது. சுத்தியல் எங்க செஞ்ச? சுத்தியல் எங்க?
சுத்தியில் வேணாம், இதில் தான் நல்லா ஸ்பீடாக அடிக்கும்.
வேலைதல்ல கிடக்கா? வேலைதல்ல கிடக்குதான். இதெல்லாம் அடிக்கணும். என்னால அடிக்க முடியாது, நீங்களும் அடிக்க வாங்க.
ம்.
அடிக்க. ஏம்மா இதை அங்கே கொண்டு வச்சிடுறியா? அங்கே படுக்கிற இடத்துக்கிட்ட. நம்ம VSK family உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் வந்து பொங்கல் வைக்க போகிறோம். நீங்களும் எல்லோரும் நல்லபடியாக பொங்கல் வைக்கணும்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாங்க பொங்கல் செய்ய போகிறோம்.
அம்மா, இந்த பானைக்கெல்லாம் பொங்க பானைக்கெல்லாம் பட்டை போட்டுடலாமா?
போடு போடு, பட்டையை போட்டு குங்குமம் அது மாதிரி வை.
ம்.
நான் போய் பிள்ளையார் பிடிக்கிறேன் போய். ஆ அது சரி சரி, மணி ஆயிடுச்சு.
ம்.
அது அது போஸ் கொடுக்கும், நல்லா எல்லாம் போஸ் கொடுக்கும். மாந்தோரணம் கட்டுறோம் காலையில, மாந்தோரணம் கட்டணும்.
கட்டணும்.
ஆ கட்டணும், மாந்தோரணம் கட்டணும்.
போதுமா?
ஆ ஆ ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கலுக்கு இஞ்சி கொத்து தான் கட்டுவாங்க. வெண்பொங்கலுக்கு வந்து நாங்கள்லாம் வந்து மஞ்சள் கொத்து கட்டுவோம். சக்கரை பொங்கலுக்கு தான் இஞ்சி கொத்து. அப்படியே பிடிச்சி வா எடுத்துட்டு வா.
இப்படி வாடி, இப்படி வா, இப்படி வா.
பால் ஊற்றுங்க, பால் ஊற்றுங்க. என்ன பால் இல்லையா?
இருக்கே, கொஞ்சமா ஊத்துங்க, எல்லாரும் ஊத்துங்க.
ம்
வா குடியா.
ம், நீ
ஊற்று ஊற்று. ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் பானை தான் பொங்கணும். சக்கரை பொங்கல் பானை தான் பொங்கி இருக்கு. கூட்டு காய்ங்க, அதுக்கு எல்லா காயும், அதாவது நாட்டுக்காய் அத்தனையும் இதில் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் அப்படியே கட் பண்ணி போட்டு இன்னைக்கு அதுதான். இன்னைக்கு அது நமக்கு கத்தியாலெல்லாம் இப்போதாங்க கட் பண்ண வருது. ஏன்னா அருவாமனை தான் சதக்கு சதக்குன்னு அரியறதுக்கு ஈஸியாக இருக்குது. அருவாமனையிலே அரிஞ்சு போட்டாச்சு.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கலோ பொங்கல்
சக்கரை பொங்கல் தான் ஃபர்ஸ்ட் பொங்குது.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
ஏம்மா வெள்ளெல்லாம் உடச்சிட்டியா?
ம் உடச்சாச்சு.
முந்திரி திராட்சையை பொரிச்சிட்டு சக்கரை பொங்கல் உன்னோட டிபார்ட்மெண்ட்.
ம் ம் ம்
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ. நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாச பொங்கல் வந்துங்க ஒரு 10 வருஷம் தாண்டிடுச்சு. நான் வந்து இந்த மாதிரி விறகு அடுப்புல செய்யறது. எப்பயுமே வந்து அடுப்பு கட்டி தான் நாங்கள் செய்வோம். அதாவது கட்டை மாதிரி செங்கல் வச்சு அடுப்பு 5 கட்டை கட்டி அது வாச பொங்கல் அப்படிதான் நாங்கள் செய்யறது. அது ஒரு வருஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா தட்டிட்டு போயிட்டுது. அது எங்கள் ரெண்டாவது பையனுக்கு வந்து அம்மா போட்டுட்டு அந்த பொங்கல் டயத்தில். சரி அப்போ பொங்கல் வைக்காம இருக்கக்கூடாது அப்படின்ட்டு எல்லாரும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் பார்த்தேன், ஐயோ இவ்வளோ தூரம் இது பண்ணி பொங்கல்லாம் வைக்காம இருக்கக்கூடாதுன்னுட்டு என்ன பண்ண, சிலிண்டரில் வச்சு பொங்கல் விட்டானா அதுலேருந்து வந்தது தான் எனக்கு. அப்படியே சிலிண்டர்லேயே வச்சு பொங்கிக்கிட்டே இருந்தேன். சரி இந்த வருஷம் விறகு அடுப்பில் செய்வோம் அப்படின்னுட்டு இந்த மாதிரி கூட்டு அடுப்பு 2 வாங்கி வச்சுட்டோம். வாங்கி வச்சு செய்கிறோம். அதுவும் இந்த மாதிரி விறகு அடுப்பில் செய்யறது ஒரு இதுதான், சந்தோஷமாக தான் இருக்குது. பொங்கலும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி விறகு சக்கரை பொங்கல் தான் வரணும் நமக்கு. அது மாதிரி சக்கரை பொங்கலும் ஃபஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு.
பண்ணி தான் காமிச்சிடலடா, சும்மா சும்மா எப்படி காமிக்க முடியும்?
ஏம்மா அந்த வெல்லத்தை போடு, ஃபுல்லாக போட்டுரு, ஃபுல்லாக போட்டுரு, கொஞ்சம் கொஞ்சமாக போடு.
ஃபுல்லாக போட்டுறவா? ம் ம்
இப்போ வந்து காய் கூட்டு தான். இப்போ சக்கரை பொங்கல் ரெடி ஆயிட்டு வெண்பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் கண்ணு புகை. கொஞ்ச நாளாக சிலிண்டரில் செஞ்சுட்டு இப்போ புதுசாக இதில் செய்யவும் கண்ணு கண்ணெல்லாம் எரியுது.
பச்சை கற்பூரம் அது போட்டால்
நல்லா கோயில் பொங்கல் மாதிரி இருக்கும்ல.
கோயில். ம்
நல்லா இருக்கும். முந்திரி திராட்சை வறுத்துட்டியாமா?
வறுத்தாச்சுமா.
அதையும் சேர்த்து போட்டுட்டு பருப்பை வை, சாம்பார் வைக்க.
ம் ம் ம்
காய் அந்த பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த அரிஞ்சிட்டோம்.
சக்கரை பொங்கல்னா நெய் முதக்கணும்.
நெய் மிதக்கணும். இப்போ பொங்கல்லாம் பொங்கியாச்சுங்க. அடுத்தது என்னன்னா சாம்பார் வைக்கிறோம். ஏன்னா அந்த பொங்கல் சோத்துலேயே போட்டு ஊற்றி சாப்பிட்டுட்டு அந்த காய் கூட்டு வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் அப்படி தான் செய்வேன். கொஞ்சம் ரசமும் வச்சுட்டு சூப்பராக அந்த பொங்கல் சோத்தை நாங்கள் வீணாக்க மாட்டோம். சில பேர் சாப்பிட மாட்டாங்களா, நாங்கள் ஆனால் சாப்பிட்ருவோம். அதெல்லாம் வச்சு தான் குழம்பு வச்சு சாப்பிட்ருவோம்.
எங்கே வைக்கணும்? அந்த
இந்த இதை தூக்கி அங்கே வை.
இங்கேயா?
வெங்காயமா.
கரெக்டாக வச்சுக்கணா.
அதுக்கு முன்னாடிலாம் தவிடு போட்டு அது மேலதான் தூக்கி வைப்போம், பச்சரிசி தவிடு. இப்போ நம்ம எங்க போறது பச்சரிசி தவிடுக்கு? அதனால இந்த புதுசா இந்த கலவடையை வச்சுட்டோம் நாங்க.
ஷார்ட்ஸ் எடுத்துக்க அது.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கல். சூரியன் இப்படி வந்து விட்டார். என்னமா அது ஒரு பாட்டு பாட கத்துக்கிட்டு பொங்கல் சோறு சாப்பிட்டது என்னமா இருக்கு. கரும்பு வெட்டி சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம். ம்.
எப்படி கரும்பு வெட்டி. இப்போ நாங்கள் வந்து பொங்கல் வந்து நல்லபடியாக கொண்டாடிட்டோம். நீங்களும் நல்லபடியாக கொண்டாடி இருப்பீங்க. நாளை மாட்டு பொங்கல், நாளை சந்திப்போம்.
சந்திப்போம்.
<laughs>